ஓகே. நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகரில் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்திற்கு சொந்தமான 2 தேர்கள் உள்ளது. அது இன்று மாசி மாத பிரம்ம உற்சவத்தை முன்னிட்டு நகர்வலம் நிகழ்ச்சி காலை ஆரம்பித்து இரவு வரை முடிந்தது. அப்பொழுது பணியில் இருந்த அனைவரும் நன்றாக தேரை வடம் பிடித்து இழுத்து ஊரை சுற்றி வந்து நிலைக்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது நிலைக்கு அருகே உள்ள இரும்பு கொட்டகையில் இருந்த தேரும் நல்ல முறையில் உள்ளே பூஜை செய்து பூட்டிவிட்டு சென்றனர். அப்பொழுது சுமார் 11:30 மணி அளவில் திடீரென உள்ளே இருந்து புகை வருவதை அறிந்த பொதுமக்கள் வந்தவாசி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்புத் துறையினர் வருவதற்குள் தீ மளமளவென எரிந்து தேரின் மேல் பகுதி முழுவதுமாக எரிந்தது. பின்னர் தீயணைப்புத் துறையினர் பூட்டியிருந்த தேரின் கொட்டகையை உடைத்து உள்ளே சென்று சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இது குறித்து வந்தவாசி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ஏனென்றால் அதில் அருகில் மற்றொரு தேரும் இருந்தது. தேர் இரண்டும் பற்றியிருந்தால் பெரும் அசம்பாவிதம் நடந்திருக்கும் என்று சொல்லப்படுகின்றது.